அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம யார யாருக்கு முதலிடம் கொடுக்கணும்? ஏசப்பாவுக்கு முதலிடம் கொடுக்கணும். சரிங்களா? நாம அவரையே சார்ந்து இருக்கின்ற பொழுது இந்த உலகத்தின் பின்னே நாம போக வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லுங்க, இந்த உலகத்தின் பின்னே நாம போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஏசப்பா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக இருக்கணும். சொல்லுங்க, ஏசப்பா தான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்காக இருக்கணும், லட்சியமாக இருக்கணும். சரிங்களா? ஏசப்பா தான் நம்முடைய வாழ்க்கையில எல்லாமுமா இருந்தா நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், நாம ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். நம்ம மூலியமா இந்த நீங்க வசிக்கிறீங்களா இந்த இடம் முழுக்க ஆசீர்வாதமா இருக்கணும். சரிங்களா? அப்போ நம்ம யா- நம்ம ஏசப்பா மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் அந்த தைரியமும் நமக்கு என்ன கொடுக்கும் தெரியுங்களா? வாழ்க்கையை கொடுக்கும். சொல்லுங்க. Okay, right. அப்போ ஏசப்பா அவனை கை கை கைப்பிடித்து தூக்கி விட்ட உடனேயே ஏசப்பா அவனை திட்டினாரு. அஹ், இனிமேட்டு நீ என்ன பண்ணக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு. இன்ன வரைக்கும் என்னதான் ஆயிட்டு இருக்கு, அந்த படகை சுத்திலும் எதிர்காற்று இருந்துகிட்டு தான் இருக்கு, சூறாவளி காற்று அடிச்சுட்டு தான் இருக்கு. அந்த அதன் மத்தியில தான் இந்த இவ்வளவு ஸ்டோரி நடந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போ உடனே பேதுருவை கூப்பிட்டு அப்படியே நடந்து போறாரு. எங்க? படகுக்கு. சொல்லுங்க, படகுக்கு போனாரு. அவர் ஏசப்பா அந்த படகுல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த சூறாவளி காற்று, அந்த எதிர்காற்று என்ன என்ன ஆயிடுச்சு சொல்லுங்க? அமர்ந்தது, அமர்ந்தது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஏசப்பா வரும் பொழுது நமக்கு விரோதமாய் இருக்கின்ற பல சூழ்நிலைகள், பெரிய பெரிய மலைகள், வியாதிகள், வறுமைகள், பாவங்கள் எல்லாம் என்ன ஆயிடும்? அப்படியே ஒளிஞ்சு போயிடும். நம்முடைய வாழ்க்கை இருளான வாழ்க்கை எல்லாம் என்னவாயிரும் சொல்லுங்க? பிரகாசமாயிரும். நான் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஒளிஞ்சு போயிடும். சரிங்களா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில யார் முக்கியங்கிறத நாம டிசைட் பண்ணணும். சரிங்களா? நம்முடைய வாழ்க்கையில யாருப்பா முக்கியம்? ஏசப்பா முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனசுல ஏசப்பா இது வந்தாருனாக்க நம்முடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே சமாதானம் தான். சரிங்களா? ஜோர கைத்தட்டுங்க. Very good. இப்ப அந்த கதை புரிஞ்சிச்சுங்களா?